நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பல்ல வந்து பார்த்திங்கன்னா தரமான 3 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 3 மாடுக்குமே நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல சைஸில் இருக்குதுங்க. அதிக கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு JERSY ப்ளஸ் HF cross மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட மடி செட்டில் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் கறவைத்திறன் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்து பல்லு கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. சூப்பரான கலரில் இருக்குதுங்க. ஒரு ரேர் கலரான மாடுங்க. வயலில் குறைஞ்ச இன்னொரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு தலையீத்தில் ஒரு 15-16 வரைக்கும் கறவை கேரண்டியாக 2 நேரம் சேர்ந்து கறந்த மாடு. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தில் அதிகபட்சமாக ஒரு 18 வரைக்குமே கூட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 15-16க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நேரம் சேர்ந்து கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 69,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு மாட்டோட தகவல் என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. 69,000 சொல்லியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு காரி சட்டை மாடுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. மாட்டோட பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து இப்போ தரமாக இருக்குதுங்க. ஒரு பண்ணைக்கு மாடு தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாங்க. கடைப்பல் முளைப்பு மூன்றாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக நல்ல முகலட்சணமான மாடு, கொம்பு டைப் மாடுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாம் ஈத்தில் கறந்த கறவையோட இந்த ஈத்தில் அதிகமாகவே கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு 10 10 20 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்த மாடு. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 18 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 10 8 18 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 72,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா JERSY மாடுங்க. ஜெர்சியில் சுத்த சவலையில் இருக்குதுங்க. ஜெர்சியில் ஒரு அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. தேவைன்ற வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க.
பல் வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து, போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு, நல்ல சைஸில் இருக்குது. நல்ல ஒரு பெருங்கூட்டமான மாடுங்க. ஜெர்சியில் வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தில் கறந்த கறவையோட இந்த ஈத்தில் அதிக கறவை தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 18லேருந்து 20 வரைக்குமே கறந்த மாடு தான். இந்த இதில் தாராளமாக அதே கறவை தான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 17 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு. ஒரு 16 17க்கு வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. ஒரு 16 17 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தான். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 68,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த 3 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாப்பி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் தாங்க இந்த 3 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.